Hi friends, welcome to our channel T N seventy two views. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளுடைய பண்ணைக்கு வந்து புதுசாக நம்ம குட்டியை வாங்கியிருக்கோம். வாங்கின குட்டிகளை எப்படிலாம் நம்ம பராமரிக்கணும், குட்டி வந்ததுலேருந்து என்னெல்லாம் செய்யணும், அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோ அமைய போகுது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடந்த வீடியோவில் நம்மளுடைய பரன் செட்டை பற்றி பார்த்துருந்தோம். நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் கேட்டிருந்தீங்க. எல்லாத்துக்குமே நம்ம கமெண்ட் வழியாக நம்ம பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கை கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். நம்ம பண்ணையில் எப்பவும் பார்த்திங்கன்னா பக்ரீத் முடிஞ்சோடனே ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துலேயே நம்ம என்ன செஞ்சிருவோம்னா வளர்ப்பு குட்டிகள் மயிலம்பாடி குட்டி நம்ம வாங்கிடுவோம். இந்த வருஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பக்ரீத் முடிஞ்சதுலேருந்து நம்ம அந்த பரன் செட்டு வேலையில் இருந்தனால நம்மளால் குட்டிகிட்ட கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. குட்டி வாங்குறதில்ல முழுமையாக பரன் செட்டு போட்டு முடித்தனால நம்ம குட்டிகளை தைரியமாக வாங்கிடலாங்கிறனால மயிலம்பாடி குட்டி நம்ம வாங்கியிருக்கோம். பார்த்திங்கன்னா முப்பத்தோரு குட்டி இருக்குது. இதில் நாம் எப்படி குட்டி வாங்கினாலும், ஜோடிக்கு வாங்கினாலும், வெயிட் கணக்கில் வாங்கினாலுமே எப்போதுமே குட்டியை நம்ம வாங்கும் போது எம்டி ஸ்டொமக்கில் ஒரு வெயிட் போட்டு அதுக்கு ஒரு நம்ம டோக்கன் ஒன்று போட்டு அதோடய வெயிட்டை நாங்கள் குறித்து வச்சுக்குவோம். அந்த மாதிரி தான் இந்த குட்டிகளுக்கும் நம்ம வாங்கும் போதே என்ன செஞ்சிட்டோம், வெயிட் போட்டு கழுத்தில் டோக்கன் போட்டு அதோட ஒரு பேஜில் இத்தனை நம்பர் டோக்கன் இத்தனை கிலோவில் இருக்க இருக்குங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணி எழுதிக்கிட்டோம். ஏன்னா நம்ம விற்பனை பண்ணும் போது அந்த குட்டிகளோட வெயிட் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க தான் இந்த ஒரு மெத்தடு. இந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா நேராக நம்ம பண்ணைக்கு கொண்டு வந்துட்டோம். குட்டிகள் எல்லாமே நல்ல குட்டிங்க. கொஞ்சம் பெரிய தரத்து குட்டியும் இருக்குது, சின்ன தரத்து குட்டியும் இருக்குது. மிக்ஸ் பண்ணி இருந்துச்சு குட்டிகள். அதனால் நம்ம குட்டி ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் நம்ம எடுத்துகிட்டு நேராக பண்ணைக்கு கொண்டு வந்துட்டோம். எல்லா குட்டியுமே நல்லா சூட்டிப்பாக இருந்துச்சு. பரனில் இது வரைக்கும் அது ஏறி பழக்கம் இல்லாதனால நம்ம ஃபஸ்ட்டு கீழே விட்டுருந்தோம், நம்மளுடைய பண்ணைக்கு உள்ளே விட்டுருந்தோம். அது மாதிரி ஆரம்பத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அதிகமாக குட்டிகளுக்கு வைக்கோல் போடுவோம். ஏன்னா எல்லா குட்டிகளும் வைக்கோல் திங்காது. நாங்கள் மேக்ஸிமம் எல்லா குட்டிகளும் வைக்கோல் திங்க வைக்கிறதுக்காண்டி ஒரு ரெண்டு நாளைக்கு என்ன செஞ்சோம்னா அடர் தீவனமே கொடுக்காம அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுட்டே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ்க்கு நாங்கள் வைக்கோல் மட்டும்தான் வச்சுருந்தோம். பாருங்கள், சில குட்டிகள் வந்த ஸ்பீடுக்குமே அந்த வைக்கோலை எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பல குட்டிகள் எடுக்கலை, சில குட்டிகள் எடுத்து வைக்கோல் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி நம்மளுடைய தண்ணி அது பழக்கணும். அது மாதிரி தண்ணி வச்சு பார்த்தோம், தண்ணியுமே குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மாதிரி குட்டிகள் வந்த உடனே நிறைய தீவனம் வைக்காதீங்க, மற்ற பண்ணைக்காரங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா அது நம்மளுடைய ஆட்டோவில் ட்ராவல் ஆகி வந்து அது ரொம்ப டயர்டாக இருக்கும் அந்த குட்டிகள். அதனால் அது ஒரு ரெண்டு நாளைக்கு அது தீவனமே சாப்பிடாட்டாலும் பரவாயில்ல, அதுக்கு நீங்கள் ரொம்ப கம்ப்ரஸ் பண்ணி அடர் தீவனம் வச்சு உடனே நம்ம வெயிட் ஏற்றணுங்கிற நினப்பு வேண்டாம். ஏன்னா அது ஒரு ஒன் வீக் ஆகணும் அது ஒரு செட் ஆகிறதுக்கு. நாங்களே ஒரு ரெண்டு ஒரு மூணு நாள் கழித்து தான் அந்த பரண் மொதல் ஏறுறதுக்கு எங்களுடைய குட்டிகள் ரொம்ப சிரமப்பட்டுச்சு. இது வரைக்கும் அது பரணை ஏறாதனால ரொம்ப ஒரு ரெண்டு நாளைக்கு நம்ம சிரமப்பட்டோம் அந்த பரண் ஏற்றுறதுக்கு. பரண் ஏறி பழகணுன்னா அது பரவாயில்ல, சூப்பராகவே பரண் ஏறி இறங்க ரொம்ப பழகிருச்சு. நம்ம மூணாவது நாளுக்கு அப்புறம் தான் என்ன செஞ்சோம்னா கொஞ்சம் அடர் தீவனம் வச்சு பார்த்தோம். அது சாப்பிடுதா சாப்பிடலையான்னு ரெண்டாவது. நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு டெஸ்ட்டுக்கு என்ன செஞ்சோம்னா ரொம்ப கம்மியாக கிராம் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிராம் எழுபது கிராம் ஒரு குட்டிக்கு தரத்துக்கு நம்ம வச்சு பார்த்தோம் சாப்பிடுதானு. நாங்கள் எதிர்பார்த்ததோடு அந்த குட்டிகள் பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையாவே சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. நாலாவது நாளே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. என்ன தான் சாப்பிட்டாலும் நம்ம அதிகமான இரை வைக்கக்கூடாது அந்த ஒரு வாரத்துக்கு. ஏன்னா முன்னாடி வளர்த்தவங்க அதுக்கு குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டோம். அது வரைக்கும் அவங்க பண்ணதே இல்லை. அது மாதிரி அவங்க இந்த குட்டிகளுக்கு எந்த ஒரு இன்ஜெக்ஷன் போட்டதில்லை. அதனால் நம்ம குட்டி வாங்கணுன்னே நம்ம எப்பவும் போல் வழக்கம் போல் நம்ம எல்லா குட்டிகளும் வாங்கினாலுமே பிபிஆர் போடுவோம்.
அதான் தெரியும். இல்லை, அதான் தெளிவாக இல்லை, கலந்து ரெண்டாவது.
பிபிஆருங்கிற ஒரு கொடிய நோய். அந்த நோயிலேருந்து நம்ம மற்ற நோயெல்லாம் கூட எப்படினாலும் நம்ம சமாளித்து காப்பாற்றிக்கலாம். பிபிஆருங்கிற நோய் வந்துச்சுன்னா நம்மளால்
இதை வந்து நம்ம அதோட கலக்கணும், அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், அதோட
குட்டி இழந்துட வேண்டியதான். அதனால் நம்ம எப்போவுமே என்ன செஞ்சுருவோம், எல்லா குட்டிகளுக்கும் பிபிஆரை கண்டிப்பாக போட்டுருவோம்.
அதோட கலக்கணும். ஒரு குட்டிக்கு ஒரு எம்எல்லா?
இந்த பிபிஆர் பார்த்திங்கன்னா இது வந்து அது கூட கலக்கிற தண்ணி.
ஒரு எம்எல் கலக்கி ஒரு எம்எல்.
நான் ஃபஸ்ட்டு காமிச்சது தான் அந்த மருந்து.
இது மொத்தத்தில் நூறு குட்டி நூறு குட்டி நம்மகிட்ட இருக்கா? நூறு
அதுலேருந்து இந்த பிபிஆரை ஏற்றி இந்த தண்ணி இந்த வாட்டர் சொல்யூஷனில் கலக்கிட்டு எல்லா குட்டிகளுக்கும் ஒரு எம்எல் தான் போடணுங்க.
முப்பத்தொரு குட்டி இருக்கு.
அதாவது என்னடா மருந்து நிறையா இருக்குன்னு சொல்லி அதிகமாக போட்டுறக்கூடாது. அது மாதிரி ஊசி போடுறவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆட்களை வச்சு நீங்கள் ஊசி போடுங்க. இல்லை டாக்டர்ஸ்கிட்ட கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணிட்டு டாக்டரை வச்சு ஊசி போடுங்க, அதான் ரொம்ப சிறந்தது. இவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இவங்க பெரிய ஆட்டுக்காரங்க.
வாங்க வாங்க.
இவங்க ரொம்ப அவங்களோட குல தொழிலே அந்த ஆடு தொழில் தான். இவங்க நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. ஏன்னா நம்ம எந்த குட்டிங்களுக்கும் இவங்க தான் பராமரிப்புக்கு வருவாங்க. எந்த நோயினாலும் இவங்கள வச்சு தான் நம்ம மருந்து கொடுப்போம், இன்ஜெக்ஷன் போடுவோம். அதனால் இவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆளுனால நாங்கள் இவங்கள வச்சு ஊசி போடுறோம். புதுசாக ஆரம்பிக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக விஷப்பரீட்சையில் ஈடுபட வேணாம். இது ஒருவேளை நீங்களே போடணும்னு ட்ரை பண்ண வேண்டாம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணி அவங்க மூலிமா போடுறது மிக சிறந்தது. இதில் மொத்தம் நூறு எம்எல் கலக்கலாம்.
டாக்டர் தான், இவங்க தான் டாக்டரு.
நூறு குட்டிகளுக்கு போடலாம். பிபிஆரை பொறுத்த வரைக்கும் ஒரு குட்டிக்கு ஒரு எம்எல், அதனால் நூறு குட்டிக்கு போடலாம். நூறு எம்எல் இருக்கிறனால நம்மக்கிட்ட முப்பத்தோரு குட்டி இருக்குது.
டாக்டரை விட இவங்க தான் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். டாக்டரை விட வாட்ஸ்அப்பில் இங்கே கிடக்குறது இவங்க தான்.
அதனால் நம்ம முப்பத்தோரு குட்டிக்கு மட்டும் தான் நம்ம போட்டோம். மீதி உள்ளதை நம்ம தூரம் தான் போடணும். ஏன்னா அது கலக்கினதுக்கப்புறம் அந்த ஒன் டேக்குள்ளே போடலைன்னா அந்த மருந்தோட வேஸ்ட்டு தான். சில பேர் இதை வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து போடலாம்னா கண்டிப்பாக போடக்கூடாது. அந்த பிபிஆர் அந்த இதுக்குள்ளே கலக்கிட்டாலே அதோட அவ்வளோதான். அந்த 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 கூலிங்கை நம்மளே ரொம்ப சில்னஸாக வச்சு தான் வாங்கிட்டு வருவோம். ஏன்னா அந்த கூலிங் போகிறக்குள்ள நம்ம போட்டு முடிக்கணும். அதனால் நீங்கள் மீதி இருந்தால் கூட தூர கூட போட்டுருங்க, அதை மறுபடியும் ரீயூஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன செஞ்சோம்னா ஹைடெக், இது பார்த்திங்கன்னா குடல் புழு நீக்கிறதுக்குள்ளான மருந்து. இதுவுமே நம்ம என்ன செய்யணும்னா முப்பது கிலோக்குள்ள கு குட்டிகளுக்கு நம்ம ஒம்பது எம்எல் கொடுக்கலாம். சில குட்டிகள் நம்மள்ட்ட இருபத்தெட்டு இருபத்தேழு கிலோ இருபத்தெட்டு கிலோ இருந்துச்சு. அதனால் கலக்கமாக கொடுத்தோம். ஒம்பது எம்எல்னு கொடுத்துருக்கோம். சில குட்டிகளுக்கு ஏழு எம்எல், சின்ன குட்டிகளுக்கு ஆறு எம்எல், அந்த கணக்கில் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த மருந்தெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யலாம், அடர் தீவனத்துலேருந்து எல்லா தீவனமுமே கொஞ்சம் ஹெவியாக போடலாம். அதாவது ஆடு சாப்பிட அந்த ஒரு வீ ஒன் வீக்கில் சாப்பிட ஆரம்பிச்சுன்னு தெரிஞ்சோடனே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அந்த குடல் புழு நீக்கம்லாம் அங்கே கொடுத்ததுக்கப்புறம் மறுநாள்லேருந்து நம்மளோட கிராம் கணக்கை கூட்டிக்கிட்டே வந்துடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் அது ரொம்ப நல்லா ஹெவியாகவே சாப்பிட ஆரம்பிச்சிடும். க்ரோத்து நல்லா இருக்கும். இந்த ஹைடெக் கொடுத்ததுக்கப்புறம் குடல் புழுலாம் நீங்கினதுக்கப்புறம் க்ரோத் ரொம்ப நல்லா இருக்கும். நம்மளுடைய குட்டிகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் பரனில் வைக்க மாட்டோம். ஏன்னா நம்ம நம்மளுடைய பண்ணைக்கு உள்ளே அந்த இன் இன்னர்லேயே நம்ம என்ன செஞ்சிருவோம், கொஞ்ச நேரம் திறந்து விட்ருவோம். அது நல்லா நல்லா ஓடி ஆடி அது கொஞ்சம் கால் க்ரோத் தான். நம்ம பண்ணையிலே போட்டிருந்தோம்னா கால் பெண்ட ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம நல்லா இறக்கி விட்டு பண்ணுவோம். அதுவே ஏறிடும் இறங்கிடுது. இப்போ நல்லா பழகிருச்சு. சில நேரங்களில் நாங்கள் இப்போ என்ன செய்கிறோன்னா எங்களுடைய கம்பெனிகளை சுற்றியே நம்ம விட ஆரம்பிச்சிடுவோம். நம்ம தோட்டங்க இருக்குது, தோட்டத்தில் உள்ள புல்லுகள்லாம் மேயிற மாதிரி நம்ம சில நேரத்தை விட்டுருவோம். அது அழகாக மேலே ஏறி இப்போ ரொம்ப நல்லா பழகிருச்சு. நம்ம பின்னாடி போய் விரட்டணும்லாம் அவசியம் இல்லை. அதுவாக ஏறிடுது, அதுவாக இறங்கிடுது. இறையுமே நல்லா நீட்டாக எடுத்துருது. அடுத்தபடி நம்ம என்ன கொடுக்கணும்னா கண்டிப்பாக எல்லா ஆடுகளுக்கும் ஒரு ஆடுக்கு பத்து எம்எல் கணக்கு வச்சு, சில சின்ன ஆடுகளுக்கு ஒரு ஏழு எம்எல் எட்டு எம்எல் கணக்கு வச்சு என்ன செய்யணும்னா கண்டிப்பாக லிவர் டானிக் கொடுக்கணும். இந்த இதில் காட்டுறேன் பாருங்கள், இதுதான் நம்மளுடைய லிவர் டானிக் புரோட்டோன். இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து பாருங்கள். இதோட க்ரோத்தே தனிங்க. இது இது இந்த நாங்கள் என்ன செய்வோம், தனித்தனியாலாம் கொடுக்க மாட்டோம். அந்த எம்எல்லை கனெக்ட் பண்ணி நம்மளோட இறையிலே நம்ம அதை கலக்கி விட்ருவோம். கலக்கி விட்டதுக்கப்புறம் அந்த இறைய இறையில கலக்கினால அது அழகாக சாப்பிட்ரும். பாருங்கள், அது அழகாக சாப்பிட்டுருக்கு, எந்த ஒரு வாடையும் எதுவும் வராது. இது சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த குடல் புழு நீக்கினதுக்கப்புறம் இதை தொடர்ச்சியாக நம்ம ஒரு டெய்லியும் கொடுக்கலாம். நாங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இது கொடுப்போம். இதோட க்ரோத்து ரொம்ப க்ரோத்துங்க. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிலோ ஏழு கிலோ வரைக்கும் என்ன செய்யும், ஒரு மாதத்துக்கு குட்டியோட எடை கூடும். ஏன்னா நம்ம உடம்புல குடல் புழு கிடையாது. நம்ம லிவரை ச இது பண்ணுறதுக்கு நல்ல தரமான நம்ம என்ன செஞ்சிருவோம், டானிக் கொடுக்குறோம். அதனால் இதோட க்ரோத்தும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி எங்களோட குட்டிகளை பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நாங்கள் குளிப்பாட்டிடுவோம். பரனில் இருந்தாலுமே க்ளீனாக தான் இருக்கும் பரண். இருந்தாலும் நாங்கள் எப்போவுமே குட்டி ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை குளிப்பாட்டிடுவோம். பக்ரீத் குட்டிகள் பார்த்திங்கன்னா நாங்கள் டெய்லியுமே குளிப்பாட்டிடுவோம் அந்த குட்டிகள். ஏன்னா நம்ம இப்போ கீழே வளர்த்துருந்தோம், அது ரொம்ப அழுக்காகிட்டு இருந்துச்சு. அது போக உடம்பு சூடு வர ஆடுகளுக்கு. அதனால் நாங்கள் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கம்பல்சரி அந்த அந்த ரூமில் வச்சு நம்ம கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே குளிப்பாட்டினா தான் அது ஓரளவுக்கு நல்லா நீட்டாக, குட்டிகளும் நல்லா நீட்டாக இருக்குது.
எந்த ஒரு நோயும் வராது. க்ளீனாக க்ளீனாக இருக்குது. சாப்பாடும் நல்லா நீட்டாக சாப்பிடுது. இந்த மாதிரி நீங்கள் எப்போவுமே நீங்களும் குட்டி வளர்க்குறவங்க, பெரிய லார்ஜாக வளர்க்குறவங்க அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது, குளிப்பாட்ட முடியாது. சின்ன ஸ்கேலில் வளர்க்குறவங்க அழகாக குளிப்பாட்டலாம். ஆனால் குளிப்பாட்டுறதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது. குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நல்லா இரை சாப்பிடும், க்ளீனாக இருக்கும், குட்டிகள் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் கம்பெனிலேருந்து நாங்கள் கொஞ்சம் வெளியே விட்டு பார்த்தோம். சரி குட்டிகள்லாம் என்ன செய்யுதுன்னு பார்த்தோம். அழகாக ஓடி ஆடுது. நம்ம அதிகமான சாப்பாடு கொடுக்குறனால அது வந்து வெளியே மேயணும்னு நினைக்க மாட்டுது, விளையாட்டாக இருக்குது. நல்லா துள்ளி குதிச்சுட்டு அங்கே இங்கேன்னு, அதாவது நின்று மேயறதை விட ஓடி ஆடுறது தான் அதிகமாக இருக்குது. அதுவுமே நமக்கு நல்லது தான். நம்ம கால் நல்லா பலனாக இருக்கும். இப்போ குட்டியை பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம குட்டிகள் நல்லா தரமான குட்டிகள் தான். ஒரிஜினல் மயிலம்பாடி தான் இது எல்லாமே. கிராஸ் பிரீடு கிடையாது, நல்ல ஒரிஜினல். இது நம்மளுடைய தோட்டம். இந்த தோட்டத்துக்குள்ளேயே நம்ம என்ன செஞ்சோம், திறந்து விட்டு பார்த்தோம். அழகாக புல்லுகளை மேயுது. இது எப்போ மே மேய விட்டோம்னா, அது இறை போடுறதுக்கு முன்னாடி சரி என்ன தான் செய்யுதுங்கிறதுக்காண்டி சும்மா டெஸ்டிங்க்கு திறந்து விட்டு பார்த்தோம். கொஞ்சம் விளாண்டாலுமே இந்த புல்லுகளை அழகாக மேயுது. அது மாதிரி நம்மக்கிட்ட வந்து குட்டி ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. எங்கள் கண்ணுக்கே தெரியுது நல்லா க்ரோத் இருக்குது குட்டிகள். ஏன்னா இறை நல்லா எடுக்குது. எந்த எந்த குட்டியுமே சோர்ந்து போகலை. எல்லா குட்டிகளும் நமக்கு டெய்லி காலையில் ஒன் ஹவர் நின்று அதை இறை போடும்போது நம்ம வாட்ச் பண்ணுவோம். எல்லா குட்டிகளும் இறை எடுத்தால் தான் நம்ம அங்கேருந்து நகலுவோம். ஏன்னா ஒரு சில குட்டிகள் இறை எடுக்கலைன்னா அதுக்கு நம்ம என்னெல்லாம் கொடுக்கணுங்கிறத பார்ப்போம். ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அந்த குட்டிகளுக்கு, அதுக்கு ஏற்றாப்புல நம்ம என்ன கொடுக்கலாம், லிவர் டானிக் அது உள்ள அதுக்கு கரெக்டாக சேர்ந்துருக்கா, அது மாதிரி அதுக்கு தனியாக லிவர் டானிக் கொடுத்து பார்ப்போம். ஏதாச்சும் ஒரு ரொம்ப சோர்வாக இருந்தால் அதுக்குண்டான மெடிசன் நம்ம கொடுப்போம். போன வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து சில பேர் நம்ம பண்ணைக்கு நேராக விசிட் பண்ணிங்க. ஏன்னா சில பேர் புதுசாக ஆரம்பிக்கணுங்கிற மாதிரி வந்து பரன் போடலன்னு வந்தாங்க. நம்ம அவங்களுக்கெல்லாம் சொன்ன அட்வைஸ் ஒன்று தான், முதல்ல ஒரு அஞ்சுலேருந்து பத்து குட்டி வாங்கி தரையிலே போட்டு வளர்த்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு குட்டிகள் மேலே அந்த ஆர்வம் எப்படி இருக்குது, உங்களால் அந்த குட்டிகளை வளர்க்க முடியுமா, இவ்வளோ நேரம் அதை உங்களால் மெனக்கிட முடியுமா. ஏன்னா க்ளீனிங் தான் ரொம்ப குட்டிகளுக்கு மெயினு. அதனால் நிறைய பேர் வந்தாங்க, நிறைய பேருக்கு நம்ம இதை அட்வைஸ் பண்ணியிருந்தோம். சில பேர் குட்டிகள் வளர்த்துருக்காங்க, அதனால் நம்ம பரன் போடுற ஐடியாவும் நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க எந்த குட்டிகள் நீங்கள் வாங்கினாலும் ஒரு ஒரு வாரத்துக்கு எந்த ஒரு இறையோ அதிகமான இறைய வைக்காதீங்க. அது மாதிரி ப்ராப்பராக என்னென்ன வேக்சின் போடணுமோ எல்லா வேக்சின் போட்டுருங்க. பிபிஆர் மஸ்ட்டு, பிபிஆர் கண்டிப்பாக போட்டுருங்க. குடல் புழு நீக்கிறதுக்கு ஹைடெக் கொடுத்துருங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா குடல் புழு நீங்கினா தான் இரைகள் நல்லா எடுக்கும். அது மாதிரி புரோட்டோன் அந்த லிவர் டானிக்கு நல்லா கொடுங்க. கொடுத்தாலே உங்களுக்கே ஒரு க்ரோத்து தெரியும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். குட்டி வளர்த்தா அதிக லாபம் கிடைக்குங்கிறத உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு நம்ம பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் நம்ம சொன்ன மாதிரி என்னென்னா நம்ம குட்டிகள் வளர்க்குறோமோ வளர்க்குறதுக்கு டிப்ஸு கொடுத்தோமோ இது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். குட்டிகளை குளிப்பாட்டுறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதுவே ஒரு நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். T N seventy two views சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறோம். பாய்.